கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ விமான தளத்தின் மீது நேற்று இரவு ஈரான் பல ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் ஈரானும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்திற்கு சம்மதம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் போர் நிறுத்தம் முழுமையாக அமலுக்கு வரும் என ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். போதைப்பொருள் பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்திற்கு ஜூலை ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனையடுத்து புழல் சிறையில் ஸ்ரீகாந்த் அடைக்கப்பட்டார். சிறையில் அடைக்கப்பட்ட அவரை காவலில் எடுத்து விசாரிக்க விரைவில் போலீசார் மனு தாக்கல் செய்துள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை நகரில் நீட் தேர்வு முறைகேட்டில் இருவரை சிபிஐ கைது செய்ததை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காட்டமாக விமர்சித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் தனது எக்ஸ் பதிவில், தரம் தரம் என்றார்கள், நீட் தேர்வின் ஆதி முதல் அந்தம் வரை பணம் தான் விளையாடுகிறது. ஆர் எஸ் எஸ் பாஜக மாநாடுகளில் காட்சி பொருளாக உட்காரும் அதிமுகவினருக்கு இவற்றை எதிர்க்க நேரமில்லை என்று தெரிவித்துள்ளார். முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணா குறித்த வீடியோவுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்து அதிமுக ஐடி விங் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் முருக பக்தர்கள் மாநாட்டில் தீர்மானங்களையோ உறுதிமொழிகளையோ ஏற்கவில்லை என அதிமுக தெரிவித்துள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் பள்ளியில் படிக்கும் இருபத்தி நான்கு சிறுமிகளை ஆசிரியர் பாலியல் துன்புறுத்தல் செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை மாணவிகள் பள்ளி முதல்வரிடம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து பள்ளி நிர்வாகம் காவல்துறைக்கு புகார் அளித்துள்ளது. இதன் அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் ஆசிரியரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் முதல் இன்னிங்ஸில் இந்தியா நானூற்றி எழுபத்தி ஓரு ரன்களும் இங்கிலாந்து நானூற்றி அறுபத்தி ஐந்து ரன்களும் எடுத்தன. ஆறு ரன்கள் முன்னிலையுடன் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் முன்னூற்றி அறுபத்தி நான்கு ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து முன்னூற்றி எழுபத்தி ஓரு ரன்கள் இலக்குடன் இங்கிலாந்து ஆடி வருகிறது. இப்போட்டியில் ஜெயஸ்வால், கில், கே எல் ராகுல், பண்ட் ஆகியோர் சதம் விளாசினர். இதன் மூலம் முதல் டெஸ்ட் போட்டியில் முதன்முறையாக ஐந்து சதங்களை பதிவு செய்து இந்தியா அசத்தியுள்ளது. டிஎன்பிஎல் தொடரின் இருபத்தி ஓராவது லீக் ஆட்டத்தில் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணியும் திருச்சி கிராண்ட் சோழாஸ் அணியும் மோதின. இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எழுபத்தி எட்டு ரன்கள் குவித்தது. இதனையடுத்து நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் இலக்குடன் களமிறங்கிய திருச்சி அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எழுபத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.